Chennai vs LSG. நமக்கு தெரிஞ்சதெல்லாம் எல்ஜி பெருங்காய டப்பா தான். அது ஒரு காலியான பெருங்காய டப்பான்னு நினச்சோம். ஆனால் எல்ஜியில் இருக்கக்கூடிய பெருங்காயத்துக்கு இருக்கக்கூடிய வாசம் மாதிரி எல்எஸ்ஜியினுடைய வாசம் உண்மையிலேயே வந்து சென்னையிலேயே சேப்பாக்கம் மண் வாசத்திலேயே உள்ளே பூந்து சென்னையை வந்து வச்சு செஞ்சுருக்கிறாங்க லக்னோ. சென்னையை பொறுத்த வரைக்கும் சென்னை வெர்சஸ் லக்னோ, இதில் இந்த இரு அணிகளும் இதோடு இரண்டாவது முறை மோதியுள்ளது. இரண்டாவது முறையும் சென்னை அணி தோல்வி அடைந்திருக்கு. என்னப்பா இரண்டாவது முறையும் நாங்கள் தோல்வி அடைஞ்சிட்டோம் அப்படின்னு சொல்லலாம். இதே போல் சேப்பாக்கத்தில் 200 ரன்களுக்கு மேலே அடித்து 4 முறை 4 அணிகள் வெற்றி பெற்றிருக்கிறாங்க. இது ஐந்தாவது முறை 200 ரன்களுக்கு மேலே அடித்து லக்னோ அணி வெற்றி பெற்றிருக்கு. நம்ம ஆரம்பத்திலிருந்து இறுதி வரைக்கும் பார்க்கும்போது ரெண்டு அணியினுடைய ஆட்டமும் மிகவுமே அபாரம். ரஹானே ஓப்பனிங்காக வராரு. ஓப்பனிங்காக வரக்கூடிய ரஹானே எதிர்பாராத விதமாக கீப்பரிடமே கேட்ச் கொடுத்து வெளியில் போகிறாரு. சரி இப்படியே போயிடுச்சு அப்படின்னு வரும்போது அடுத்து ஒரு விக்கெட்டும் விழுகுது. என்னடா அது இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி ஜடேஜா வராரு. ஆனால் ஜடேஜா வந்த அந்த இடம் வந்து தவறான ஒரு இடம். நம்ம மிட்சல் வந்து இப்போ பொதுவாக நியூசிலாந்துக்கிட்ட விளையாடும்போது ரொம்ப அற்புதமாக விளையாடக்கூடிய ஒரு வீரர். ஆனால் அவர் என்னை பொறுத்த வரைக்கும் சென்னையில் அவருக்கு இது வரைக்கும் நேரம் வெல்லலை அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு வீரர், எனக்கு ரொம்ப பிடித்த வீரர் மிட்சல். அருமையாக ரொம்ப, அதாவது இக்கட்டான சூழ்நிலையில் நியூசிலாந்து அணி இருக்கும்போதெல்லாம் அந்த அணியை வெற்றிக்கு கொண்டு செல்லக்கூடியவர் அவர் தான். ஒரு மிகப்பெரிய ஒரு போராளின்னு சொல்லலாம், போராடக்கூடிய ஒரு கிரிக்கெட் வீரர் அவர். ஆனால் அவருக்கு நேரம் சரியில்லை. அதனால அவரும் சில ஷாட்டுகள் அடிக்கும் போதெல்லாம் லெக் சைடில் அடிக்கிறாரு, லெக் சைடில் அடிக்கும்போது கையிலே கொடுத்துட்டு கொடுத்துட்டு போயிடுறாரு. இப்படிப்பட்ட ஒரு நிலை இருக்குது. அது ஒரு தவறுதலான ஒரு ஷாட்டு தான். இப்போது ஒரு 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 பவுன்ஸ் பால் வரும்போது, ஒரு லைன் அண்ட் லென்த்தில் அந்த பால் வரும்போது அது நமக்கு மீறி வர பவுன்ஸை வந்து அதை நாம் அதை வளைச்சி அடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறது மிகப்பெரிய தவறு. அவங்களுக்கு தெரியாது ஒன்றும் இல்லை. இருந்தாலும் இது போன்ற தவறுகளை செய்வதனால தான் தொடர்ந்து மிட்சல் என்பவர் வெளியில் போய்கிட்டே இருக்கார். ஜடேஜா களமிறங்கியது அது ஒரு என்னை பொறுத்த வரைக்கும் அது ஒரு தவறான ஒரு முடிவு அப்படின்னு நான் சொல்லுவேன். ஜடேஜா இது வரைக்கும் சென்னை சிஎஸ்கேயில் இந்த வருஷத்தில் இது வரைக்கும் ஒன்றுமே விளையாண்டது கிடையாது. 2-3 அப்பப்போ ஒரு கேட்சை பிடிச்சிக்கிட்டு ஃபீல்டிங் பண்ணிகிட்டு இருக்கிறாரே தவிர மற்றபடி ஜடேஜா இன்னும் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தலை. பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய அளவிற்கு அவர் இல்லை. ஒருவேளை போன முறை மாதிரி இறுதி வரைக்கும் போயிட்டு இறுதியில் அடித்து கோப்பையை வெல்வதற்கு தயாராக இருப்பாரோ அப்படிங்கிற ஒரு மாதிரி பார்க்கலாம். அது வரைக்கும் இந்த வரைக்கும் சென்னை போகுமா அப்படின்னு இன்னொரு கேள்வியும் இருக்குது.
ஜடேஜா இறங்கக்கூடிய இடங்களில் தோனி விளையாடணும். அது வந்து இந்த அணியினுடைய மிகப்பெரிய நிர்வாக கோளாறு. இதையும் அவங்க செய்ய மாட்டாங்கன்னு புரியலை. 2 பேர் 3 பேர் அவுட் ஆன உடனே ஃபோர்த் டவுனில் தோனி வருவது தான் சரியாக இருக்கும். அவர் தோனி வந்து இறங்கும்போது அவருடைய கேம் அவர் எப்போ விளையாடும்போது ஒரு 20-30 ரன்களோ 50 ரன்களோ ரொம்ப ஒரு குறுகிய பந்தில் அடிச்சுட்டு போயிட்டாருன்னா அதுக்கப்புறம் அணியினுடைய ரன் வந்து ரொம்ப உயரும். ஆனால் ஜடேஜா தட்டு தடுமாறி என்னென்னமோ பண்ணி பார்த்துட்டு அவரும் அவுட் ஆகிட்டு போயிட்டார். அதுக்கப்புறம் சிவம் துபே, ஒருவேளை சிவம் துபே இருக்கும்போதே ஜடேஜா வந்துட்டாரா, இல்லை ஜடேஜாவுக்கு அப்புறம் தான் சிவம் துபே வந்தாரா அப்படிங்கிறது நான் உங்ககிட்டே அந்த கேள்வியை முன் வைக்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் ஜடேஜா வரும்போது, இப்போ ஜடேஜா வந்து வந்தது அப்படிங்கிறது ரொம்ப முன்னாடி, அந்த இடம் தவறான ஒரு இடம். அதே போல் அந்த இடத்துக்கு முன்னாடியே சிவம் துபே வந்திருக்கணும். அதற்கப்புறம் ஜடேஜா வந்த இடத்திற்கு யார் வந்திருக்கணும்னா தோனி வந்திருக்கணும். ஒருவேளை இதில் ஏதாவது நான் மாற்றி கூட சொல்லியிருக்கலாம். அப்படி தான் நடந்திருக்கணும். சிவம் டுபேக்கு முன்னாடி கூட தோனி வரலாம், இல்லைன்னா தோனிக்கு ஜடேஜா இறங்கி அந்த அதே இடத்துல தோனி இறங்கியிருக்கணும். அது ஒரு பெரிய ஒரு தவறு. அவங்க தவறு செய்கிறாங்க. இவர் கடைசியில் வந்து 2 பால் 3 பாலை மட்டும் ஆடிட்டு 16 பால் நின்றுட்டாரு, not out பேட்ஸ்மேனாக போயிட்டாரு அப்படின்னு சொல்லி நம்மளே உருட்டிக்க வேண்டியது தான். நம்மளே வந்து பெருமையாக பேசிட்டு அப்படி மேலே படுத்து எச்சி துப்புனோம்னா மேலே நம்ம மூஞ்சில தான் விடும். அந்த மாதிரி எங்கள் ஆள் பார்த்து இல்லை 16 பந்தில் 16 பந்து நின்னாய், not out ஆகிட்டாரு, ஏ பாஸ் பார்த்தீங்களா பாஸ் அப்படிங்கிற மாதிரி இதெல்லாம் வந்து ஒரு கிரிக்கெட்டை பொறுத்த வரைக்கும் இது ஒரு சரியான ஒரு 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 சரியான ஒரு முடிவு இல்லை அப்படின்னு நான் சொல்லுவேன். ஜடேஜா இறங்கின இடத்துல தோனி இறங்கியிருக்கணும். அது ஒரு செஞ்ச ஒரு பெரிய தவறு. அதற்கப்புறம் அப்படியே வரும்போது சிவம் துபே என்றும் இல்லாதபடி இன்னைக்கு வந்து ஒரு சாமி, 2 சாமி, 3 சாமி, 4 சாமி, 5 சாமி, 6 சாமிடா, ஓங்கி அடித்தா 1.5 டன் வெயிட்டுடா அப்படிங்கிற மாதிரி ஓங்கி அடித்தா ஒரே சிக்ஸர் தான் சொல்லி அடிச்சிருக்கிறாரு. உண்மையில் அவரினுடைய ஆட்டம் ரொம்ப அற்புதம். ஒரே இடத்துல நின்றுக்கிட்டு அந்த ஷாட்டெல்லாம் பந்துகளை கரெக்டாக வாட்ச் பண்ணி கரெக்டாக எய்ம் பண்ணி அந்த ஷாட்டை வந்து அடித்தார். சிவம் டுபேவினுடைய ஆட்டத்தினால தான் இந்த அணி 200 ரன்கள் போகும் அப்படிங்கிற ஒரு நிலையில இல்லை, ஒரு 160 170 தான் உள்ளே நின்றோம் அப்படின்னு எதிர்பார்த்தது தான். ஆனால் அதையெல்லாம் கடந்து 200 ரன்களை கடந்துச்சுன்னா உண்மையில் சிவம் டுபேவினுடைய ஒரு அற்புதமான ஒரு அதிரடி மிக முக்கியமான ஒரு காரணம். ஒருபுறம் விக்கெட்டுகள் சரிந்து கொண்டே போய்கொண்டு இருந்தாலும் கெய்க்வாட்டினுடைய அற்புதமான, ஒருவேளை நான் நினைக்கிறேன் அவர் இதுதான் அவருடைய ஃபர்ஸ்ட் 100ன்னு நினைக்கிறேன். 56 பந்துகளில் ரொம்ப அற்புதமாக ஒரு ஃபினிஷிங் பண்ணார். அவருடைய ஷாட் எல்லாமே உண்மையில் மிட்செல் போன்றவர்கள்லாம் கெய்க்வாட்டுக்கிட்ட இருந்து கொஞ்சம் கற்றுக்கலாம். ஏன்னா லைன் அண்ட் லென்த்தில் வரக்கூடிய பாலை எல்லா பந்துலையும் எல்லா பாலையுமே கரெக்டாக அவர் ஆஃப் சைடில் ரொம்ப ப்ராப்பராக ஆடினார். அதே போல் லெக் சைடில் அடிக்கக்கூடிய ஷாட்டுங்கள் எல்லாமே லெக் ஸ்கொயரில் முடிஞ்ச வரைக்கும் நல்லா ஹைட்டு ஏற்றி அந்த பந்தெல்லாம் வெளியில் போகிற மாதிரி ரொம்ப ஒரு நல்ல ஷாட்லாம் அற்புதமாக ஆடினார். 56 பந்துகளில் 100 ரன் அடித்தார்னு நினைக்கிறேன். உண்மையிலே அது ஒரு அற்புதமான ஒரு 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 ஃபினிஷிங் அப்படின்னு சொல்லலாம்.
நல்ல ஒரு ரன்கள் தான், அருமையான ரன்கள். இந்த ரன்களை வச்சு ஜெயிக்க முடியலையா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. இப்போ இதே மாதிரி சென்னை அணியை பொறுத்த வரைக்கும் நல்ல பவுலர்ஸ் நிறைய பேர் இருக்கிறாங்க. இப்போ நிறைய பேர் பவுலர்ஸ் இருக்கிறாங்கன்னா நம்ம பத்ரனான்னு ஒருத்தர் இருக்கிறாரு. அதுக்கப்புறம் நம்ம முஜிபிரா, அவர் நம்ம பங்களாதேஷ், இவரெல்லாம் ஒரு நல்ல ஒரு பந்து வீச்சாளர்கள். அதாவது அந்த எதிரணியில் இருக்கக்கூடிய எந்த ஒரு வீரரையும் அவங்கெல்லாம் வீழ்த்தக்கூடிய ஒரு திறமை படைத்த நல்ல பந்து வீச்சாளர்கள்லாம். சென்னையை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து ரொம்ப ஒரு மோசமான பந்து வீச்சாளர்கள் அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனாலும் சேப்பாக்கத்தை பொறுத்த வரைக்கும் இது ஸ்பின்னர்களுக்கு தான் பெரிய வாய்ப்பை கொடுக்கும். அதையெல்லாம் விட்டுட்டு இங்கே வந்து 2-3 ஃபாஸ்ட் பவுலர் வச்சு போட்டது ஒரு அணியினுடைய மிகப்பெரிய ஒரு தவறு. என்ன பாஸ், எனக்கு இன்டர்நேஷ்னல் லெவலில் விளையாடுறானுங்க, இதெல்லாம் உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. இருந்தாலும் இங்கே ஒரு 3 ஃபாஸ்ட் பவுலர், 3-4 ஃபாஸ்ட் பவுலர் வச்சு போடுறது, அதுக்கப்புறம் ஒரு மீடியம் பவுலர்ஸை வச்சுக்கிட்டு போடுறது, இதுங்கெல்லாம் இங்கே வந்து வேலைக்கே ஆகாது. நல்ல ஒரு தரமான ஒரு ஸ்பின்னர் இருந்திருந்தால் இந்த அணியில் வந்து நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்க முடியும். ஆனால் அவங்க ஸ்பின்னரை பயன்படுத்தலை. ஜடேஜாவினுடைய பந்து பெருசாக ஈடுபடலை. மோயின் அலியினுடைய பந்து ஓரளவுக்கு இருந்தாலும் அவரை அவங்க பயன்படுத்தியிருக்கலாம். ஆனால் அவருக்கெல்லாம் 2 ஓவரோட நிறுத்திட்டாங்க. இந்த ஒரு நிலையும் இருக்குது. வழக்கமாக ஓப்பனிங் வரும்போது ஓப்பனிங்லேயே வந்து பந்து வீச்சு நன்றாகவே இருந்துச்சு. முதல்ல ஆரம்பத்திலிருந்தே வந்து அவங்க நல்லா அட்டாக் பண்ண ஆரம்பித்தாங்க. அந்த அட்டாக்ல உண்மையிலே ரொம்ப ரொம்ப தடுமாற்றம் இருந்தது. குயின் டிகாக் அவுட் ஆக்குறது அப்படிங்கிறது உண்மையில் சாதாரணமான ஒரு விடயம் இல்லை. அவர் அநியாயம் அவுட் ஆகி போயிட்டாப்புல. அவர் அநியாயம் அவுட் ஆகி போயிட்டார். ஆனால் ரொம்ப one of the dangerous batsman அவர். அந்த ஓப்பனிங்கில் ஆட்டம் மட்டும் சூடு பிடிச்சிருச்சு, அவர் வெளியிலே போக மாட்டார், ஆட்டத்தை முடிச்சுட்டு தான் போவார். அவர் அவுட் ஆக்குனாங்க. அதே போல் KL ராகுல் சமீப காலமாக உண்மையிலேயே நல்ல ஃபார்மில் இருக்கிறாரு. அருமையான ஒரு ஃபார்மில் இருக்கக்கூடிய KL ராகுல் சிறப்பாக ஏதாவது ஒரு பெரிய சம்பவம் பண்ணுவார் அப்படின்னு நம்ம எதிர்பார்த்தது தான். ஆனால் கரெக்டாக ஆளை வந்து கரெக்டாக பாயிண்டில் ஆஃப் சைடில் பாயிண்டில் போட்டு அங்கேயே நின்று அங்கேயே நின்று புடி அப்படின்னு சொல்லி கெய்க்வாட் நின்று பிடிச்சது. உண்மையில் இது வந்து தோனிக்கிட்ட கேட்காமலே அவரே ஒரு முடிவு எடுத்து பவுலர் வந்து சொல்லி அங்கே போய் நில்லுங்கன்னு சொல்லி நிற்க வச்சு இது ஒரு முடிவு, நல்ல ஒரு முடிவு. அதில் ராகுல் வெளியில் போகிறாரு. இப்படி ராகுல் வெளியில் போய் விக்கெட்டுகள் தொடர்ந்து சரிந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் சரி எல்ஜி பெருங்காய டப்பா காலி ஆயிடுச்சு, அவ்வளவுதான், இனி என்ன வரக்க போகுது, இனி என்ன வாசம் வரப்போகுது அப்படின்னு நம்ம பார்த்தா ஸ்டோனியஸ் உண்மையிலேயே ரொம்ப அற்புதமாக விளையாடக்கூடிய ஒரு ஆஸ்திரேலியாவினுடைய ஒரு அருமையான ஒரு வீரர். இவருடைய அதிரடியை வந்து இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைய தலைமுறைகள் நீங்கள் இப்போ அதிகமானோர் பார்த்துருப்பீங்களா என்னன்னு எனக்கு தெரியலை. ஆனால் இவருடைய அதிரடிக்கு ரொம்ப ஒரு பேர் போன ஒரு அற்புதமான ஒரு வீரர். அவருக்கு சில காலங்கள் இப்போ இந்த இன்றைய காலங்களில் ஒரு சரியான வாய்ப்பு கிடைக்கல. அவர் இறங்கிய தருணங்கள் அந்த ஒரு ரொம்ப ஒரு ஒரு இறங்கிய தருணங்களில் ஏதோ 2 பால் 3 பால் அடிச்சுட்டு போயிடணும் அப்படின்னு நினச்சிட்டு அவர் அவுட் ஆகிட்டு போயிடுவாப்புல. ஆனால் ஸ்டாய்னஸ் மாதிரியான ஒரு பேட்ஸ்மேன் அப்படின்றது ரொம்ப வந்து ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லான ஒரு பேட்ஸ்மேன்.
நீங்கள் ஒரு சிவம் டுபே நம்ம எப்படி கம்பேர் பண்ணுறோமோ அதை விட வந்து ஆட்டத்தை வந்து முடிச்சு கொடுக்கக்கூடிய அளவிற்கு இருக்கக்கூடியவர், ரொம்ப பொறுப்பாக நிதானமாக ஆடக்கூடியவர். ஏதோ வந்தால் 4 சிக்ஸ் அடித்தோம் வெளியில் போனோம் அப்படின்னு இருக்க மாட்டார். பல ஆட்டங்களில் அவருடைய திறமையை வந்து வெளிப்படுத்தியிருக்கிறார். இதை நிறைய பேர் கவனிச்சிருக்க மாட்டீங்க. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு வீரர். அவர் தனி ஒருவனாக சென்னை சேப்பாக்கத்துக்குள்ளே இறங்கி போராடி இன்றைக்கு இந்த ஒரு ஒரு சிஎஸ்கேவினுடைய ரசிகர்கள் இவ்வளவு கத்தோ கத்துன்னு கத்துறாங்க. இந்த சத்தத்துக்குள்ள இவர் அடித்து இன்றைக்கு சென்னையை வந்து துவம்சம் பண்ணது அப்படின்றது சாதாரணமான ஒரு விடயம் இல்லை. இதில் எல்லா பந்து வீச்சாளர்களையும் வெளுத்து வெளுத்துன்னு வெளுத்து வாங்கினார். பத்ரனாவினுடைய பந்து வீச்சு சிறப்பாக இருந்துச்சு. ஆனாலும் அவருக்கு வந்து அவருடைய ஃபுல் ஸ்பெல்லை முடுக்கி விட்டுருக்கலாம். ஆனால் அதையும் கட் பண்ணிட்டாங்க. மொயின் அலியினுடைய ஸ்பெல்லையும் கட் பண்ணிட்டாங்க. இருந்தாலும் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த நம்ம ஆல்ரவுண்டு கில் ரவுண்டுன்னு சொல்லக்கூடிய தர்குல் ஷாக்கரா, துர்குல் ஷாக்கரா இந்த ஆளுங்களெல்லாம் வச்சு என்னை பொறுத்த வரைக்கும் பெரிய ஒரு அடுத்த லெவலுக்கெல்லாம் எடுத்து கொண்டு போக செல்லக்கூடிய அளவிற்கான பந்து வீச்சாளர்கள் என்னை பொறுத்த வரைக்கும் இவங்களெல்லாம் நான் ஒத்துக்க மாட்டேன். இன்றைக்கி வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு முஜிபீர், அவர் பேர் என்ன முஜிபீரா, பங்களாதேஷ், அதுக்கப்புறம் இந்த பத்ரனா போன்றவர்கள் சிறந்த பந்து வீச்சு. அதற்கப்புறம் இன்னும் ஒரு ஸ்பின்னர் ஒருத்தர் இருக்கார் ஸ்ரீலங்காவிலிருந்து இருக்கக்கூடிய அவருக்கு இந்த வாய்ப்புகளை கொடுத்துருக்கலாம். எங்கே? ஏன்னா சேப்பாக்கத்தில் அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கலாம். அதை வந்து இந்த அணி நிர்வாகம் செய்த ஒரு மிகப்பெரிய ஒரு தவறு. ஒரு ஸ்பின்னர், அவருடைய பேரும் எனக்கு திடீர்னு வரல, ஏன்னா அவங்கெல்லாம் தெலுங்கர்களாக இருக்கிறதுனால என்னமோ நமக்கு வரவே இல்லையோ என்னமோ தெரியல. அதனால் அவருக்கும் இந்த ஒரு வாய்ப்புகள் வந்து அந்த ஸ்பின்னருக்கு கொடுத்துருந்தா நிச்சயம் சென்னை அணி வந்து ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கும். ஆனாலும் ஒட்டுமொத்தமாக இவ்வளவு ஃபாஸ்ட் பவுலர்ஸை வச்சு என்னமோ நம்ம டெஸ்ட்டில் போய் ஆஸ்திரேலியாவில் விளையாடுற டெஸ்ட் மாதிரி ஒரு முட்டாள்தனமான ஒரு முடிவு வந்து இதுக்கு மிக முக்கியமான ஒரு காரணம். இது ஆஸ்திரேலியாவோ இங்கிலாந்து பிச்செல்லாம் இல்லை, இது நம்ம சென்னை பிச்சு. சென்னை என்று சொல்லும்போது சென்னை சேப்பாக்கம் ஸ்பின்னுக்கு தான் வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கும். அதனால் இப்போ இங்கே பொறுத்தவரையில் இன்றைக்கு வந்து பவுலர்களினுடைய தேர்வு அப்படிங்கிறது சரியில்லை அப்படின்னு சொல்லலாம். பவுலர்களுடைய தேர்வு ஒரு ஸ்பின்னர் மட்டும் இருந்திருந்தால் ஆட்டம் வந்து மாறி இருக்கும். இருந்தாலும் இன்றைக்கு வந்து ஸ்டானியஸனுடைய ஆட்டத்தில் இன்றைக்கு நம்ம பார்க்கும்போது ரொம்ப ஒரு சிறப்பாகவே தன்னுடைய ஆட்டத்தை வெளிப்படுத்தியிருந்தார். ரொம்ப ஒரு தேவைக்கேற்ற போது தான் அந்த அடிக்கணும் அப்படிங்கிற ஒரு மனநிலையோடு ஒரு ஒரு ரொம்ப பக்குவமாக விளையாண்டார். எடுத்தோம் கவுத்தோம் அப்படின்லாம் இல்லை. அதே வேளையில் பூரான் உள்ளே பூந்து, பூரான் எப்பவும் உள்ளே பூந்தாப்புலன்னா அவர் வேறு லெவல் பண்ணிடுவார். அவர் ஒரு 35 ரன்னை ரொம்ப குயிக்காக அடித்து கொடுத்துட்டு போயிட்டார். இது மட்டும் இல்லைங்க, ஒரு 6-7 பந்தில் ஒருத்தன் 15 ரன் அடிச்சு விட்டான். யாருன்னா நம்ம தீபக் ஹூடா. தீபக் கூட எப்போவுமே விளையாட மாட்டார். எப்போவுமே 2-3 பந்தில் போயிடுறவர். இன்னைக்குன்னு பார்த்து தீபக் ஹூடா இன்னைக்குன்னு பார்த்து என்ன பண்ணிட்டாருன்னா, இன்னைக்குன்னு பார்த்து தீபக் ஹூடா எப்பவும் சீக்கிரமாக வெளியில் போகிறவர் இன்றைக்கு ரொம்ப அற்புதமாக விளையாண்டு ஒரு 7 பந்துகளுக்கு 15 ரன் அடிச்சிட்டாருன்னு நினைக்கிறேன். அவர் வேறு இடையில ஒரு ஃபோரு, ஒரு ஃபோரு, ஒரு ஃபோரோ, ஒரு சிக்ஸோ, 2 ஃபோரோ ஏதோ ஒன்று அடித்து அவரும் வந்து அணிக்கு வந்து அணியை வெற்றி பாதைக்கு அழைத்து சென்றுட்டார். ஒரு ஓவருக்கு 16 ரன்னு 17 ரன் அப்படிங்கிறது ஓரளவு போடக்கூடிய ஒரு ஸ்கோர் தான். இது வந்து ரொம்ப எளிமையாக அடிக்க முடியும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனாலும் அதை எளிமையாகவே வந்து ஸ்டாய்னிஸ் வந்து ரொம்ப அற்புதமாகவே அதை விளையாண்டு வெற்றிகரமாக அவர் அடித்து முடிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இன்றைக்கு வந்து ஒரு தனி ஒருவனாக சென்னை கூட்டத்துக்குள்ள ஒரு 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 பேட்ஸ்மேன். ஆனால் இன்னொரு மிக முக்கியமான ஒரு விடயம், இவர் ஸ்டாய்னிஸ் வந்து ஒவ்வொரு சிக்ஸை அடிக்கும் போதும் மொத்த CSK ரசிகர்கள் இருக்கிறாங்க. அதுக்கு நடுவில் ஒரு எல்எஸ்ஜின்னு ஒருத்தன் உட்காந்துக்கிட்டு ஒருத்தன் நின்றுக்கிட்டு அவன் அந்த பையன் வந்து ஒரு ஆடிய ஆட்டம் உண்மையில் ஒரு பெரிய ஒரு அற்புதமாகவே இருந்துச்சு. ஒரே மஞ்சள் கூட்டமாக இருக்குது. அந்த மஞ்சள் கூட்டத்துக்குள்ளே வந்து ஒரு ஊதா வந்து ஊதா உள்ளே இருந்து அப்படியே நடுவில் இருந்து கத்திக்கிட்டு ஒவ்வொரு சிக்ஸுக்கும் கையையும் காலையும் அசைச்சுக்கிட்டு கத்துற கத்துல அவருடைய உணர்வை வெளிப்படுத்தினார். அது உண்மையில் இன்றைக்கு இருக்கக்கூடிய கிரிக்கெட்டில் ரொம்ப ஒரு ஆரோக்கியமான ஒரு ஒன்றாக இருந்துச்சு. சுற்றி எல்லாம் CSK இருக்கிறாங்க, நடுவில் இவர் ஒரு ஆள் தான் இருக்கார். இவர் ஒரு ஆள் அவங்க சிக்ஸ் அடிக்க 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 ஸ்டோனியா சிக்ஸ் அடிக்க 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 இவர் கற்றுக்கிட்டு ஆரவாரத்தோடு அந்த மொத்த அவ்வளவு வரையும் ஆஃப் பண்ண ஒரே ஆள் அவராக இருந்தார். உண்மையில் அவருக்கு அவருடைய உணர்வுக்கு என்னுடைய பாராட்டுகளும் வாழ்த்துக்களும். இன்றைக்கு இப்போ இதே போல் இந்த அணியினுடைய தோல்விகளுக்கு மிக முக்கியமான காரணம் என்னென்னா, ரெண்டாவது விடயங்கள் என்னென்னா, இந்த மெத்தனம். நாங்கள்லாம் பெரிய ஆள் பாஸ், நாங்கள் என்ன சாதாரண ஆளா? நாங்கள் தோனியை வச்சு தோனி ஒரு பாலுக்கு ஸ்ட்ரோக் வச்சாவே இந்த உலகத்தில் எங்களுக்கு அதுவே போதும் பாஸ், அவர் உள்ளே வந்துட்டு போனாவே எங்களுக்கு அதுவே போதும் பாஸ், வந்தார் ஒரே பால் ஒரு ஃபோர் அடித்தார், இதுவே எங்களுக்கு ஜெயிச்சது மாதிரி பாஸ் அப்படின்னு உருட்டு உருட்டுன்னு உருட்டிக்கிட்டு நம்மால் நமக்கு நாமே உருட்டிக்கிட்டு இப்படியே படுத்துக்கிட்டு மேலே எச்சி துப்புனோம்னா நான் எல்லாம் நம்ம மூஞ்சியில் தான் விடுவோம். அதுபோல் கிரிக்கெட்டை பொறுத்த வரைக்கும் எப்பொழுதுமே இந்த கிரிக்கெட்டில் எல்லாரும் ஒருவரை ஒருவர், இப்போ எல்லா வீரர்களும் ரொம்ப முக்கியமானவங்க தான். இப்போ தோனி இன்னைக்கு வந்து தோனியை பற்றி எல்லாம் பேசாமல் இருக்கிறாங்க. எனக்கு அதுதான் ஆச்சரியமாக இருக்குது. அது ஏன்னு தெரியல. ஏன் தோனியை பற்றி பேசலை பாஸ்? வந்து இறங்கின உடனே ஒரே பால் ஒரு ஃபோர் அடித்தார் தெரியுமா? அதனால தான் 200 ரன்னுக்கு மேலே போச்சு. இல்லைன்னா 200 ரன்னே வந்திருக்காது தெரியுமா? 4 ரன்னு சும்மாவா? சிவமுண்டு வேலை என்ன? அவர் அத்தனை பந்தில் விளாண்டார். எங்கள் ஆளு ஒரே பந்தில் ஃபோர் அடிச்சுட்டு போயிட்டார். இது மாதிரி முடியுமா? அதுவும் not out அப்படிம்பா. இப்போ இதுதான் இன்றைக்கு இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனையாக இருக்குது. இங்கே இப்போ யார் கேப்டனு? கெய்க்வாட் கேப்டனா இல்லை தோனி கேப்டனா அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. கெய்க்வாட் கேப்டன்னா கெய்க்வாட் தன்னுடைய முழு சுதந்திரத்தையும் பயன்படுத்தி அவர் டீமை ஆர்கனைஸ் பண்ணணும், அதை அவரும் பண்ணுறதில்ல. இப்போ இங்கே என்ன பண்ணுறாரு, தோனி தான் வந்து இடையில நீ இங்கே போப்பா, நீ இங்கே போப்பா, ஏய் நீ கெய்க்வாட் நீ எங்கே போ அப்படின்னு சொல்லி கெய்க்வாடை கொண்டு போய் 4 லைனில் உள்ளே போட்டாங்க. அவர் அங்கே நின்றுட்டார். இப்போது அப்போ கெய்க்வாட்டை எதுக்கு கேப்டனாக போட்டீங்க? அப்போ தோனியே கேப்டனாக இருந்திருக்கலாமே. தோனி தான் கேப்டன்ஷிப் பண்ணுறாரு, தோனி தான் ஃபீல்டிங் செட் பண்ணுறாரு, தோனி தான் பவுலிங் போர்டை கூப்பிட்றாரு, தோனி தான் வந்து பத்திரனாவுக்கு அடுத்த சான்ஸ் கொடுக்கல, தோனி தான் வந்து மொயின் அலிக்கு வந்து வாய்ப்பு கொடுக்கல. அப்படி இருக்கும்போது தோனியே கேப்டனாக இருக்கலாமே, இதுக்கு எதுக்கு பாஸ்? ஏன்னா வந்து அதாவது மாப்பிள்ளை இவர் தான், ஆனால் போட்டிருக்கிற சட்டை எந்து அப்படிங்கிற கதையா இவர் ஏன் பாஸ் இவர் செயல்பட்டு இருக்கிறாரு? எனக்கு அதுதான் வந்து இந்த கிரிக்கெட்டில் ஒன்றுமே புரியலை. இந்த அரசியல்வாதிகள் மாதிரி எல்லாம் அமைச்சர் செய்வார் அமைச்சர் செய்வார் அப்படின்னு சொல்லிட்டு அமைச்சரை செஞ்சு சொல்லிட்டு போயிடுவார். அதுபோல் இன்றைக்கு என்னென்னா மாப்பிள்ளை இவர் தான், ஆனால் போட்டிருக்க சட்டை எந்து அப்படிங்கிற மாதிரி கேப்டன் அவர் தான், ஆனால் நான் தாங்க எல்லாமே செட் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி இன்றைக்கு வந்து ஒரு விதமான தோனி வந்து சிறப்பாக செயல்பட்டார். இனிமேல் இதே மாதிரி தோனி சிறப்பாக செயல்பட்டாருன்னா சென்னை அணி டண்டனக்கா டக்கா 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 டண்டனக்கா டக்கா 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 அப்படின்னு சொல்லி சென்னை அணி படுத்து குப்புற படுத்து உருள வேண்டியது தான். சென்னையில் ஒரு தமிழன் கூட இல்லை பற்றியா, அதனால தான் தோற்று போகிறாங்க. இவங்க ஒரு தமிழனை எடுத்திருந்தானுங்கன்னா சென்னை அணி வெற்றி பெற்றிருக்கும். இப்போ தமிழனே இல்லை, சென்னை அணி தோல்வி அடையுது. மகிழ்ச்சி, மட்டற்ற மகிழ்ச்சி, பேரின்பம். இப்போ எல்எஸ்ஜியினுடைய வெற்றி, இந்த வெற்றிக்கு உண்மையில் அவர்களுடைய மகத்தான ஒரு திறமை தான் ரொம்ப முக்கியமான ஒரு காரணம். அற்புதமான ஒரு ஆட்டத்தை வெளிப்படுத்தி தனி ஒருவனாக போராடி இன்றைக்கு வந்து இந்த அணிக்கு வந்து வெற்றியை கொடுத்து, நீ மட்டும்தான் 50 56 பாலுக்கு 100 அடிப்பியா, நான் அடிப்பேன் பாரு அப்படின்னு சொல்லி காட்டியிருக்கிறாரு. அதுவும் இந்த சேசிங்கில் வந்து இந்த ரன்களை அடிப்பது அப்படிங்கிறது சாதாரணமான ஒரு விடயம் இல்லை. சிறப்பாக செய்து காட்டிய ஸ்டாய்னிஸுக்கு நம்மளுடைய வாழ்த்துகளும் நன்றிகளும். ஒரு நல்ல ஒரு அருமையான அற்புதமான ஒரு வீரர், ஒரு கிரிக்கெட்டில் நான் ஒரு போராளி அப்படிங்கிறத அவர் வந்து நிரூபிச்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்லலாம். சென்னையில் அதாவது பாஸ், புருஷனாக இருங்க, கள்ள புருஷனாக இருக்காதீங்க அப்படின்னா புரியும்னு நினைக்கிறேன். ஒன்று கேப்டன் யாரோ கேப்டனை செயல்பட விடுங்க, ஆனால் அந்த கள்ள புருஷனாக செயல்பட விடாதீங்க பாஸ், ப்ளீஸ், அதெல்லாம் வேண்டாம். கள்ள புருஷனாக எதுக்கு இன்னொரு ஆள் வைக்கிறீங்க? கேப்டன்னா கேப்டன் இருக்கட்டும், அதை செயல்படுங்க. அதை விட்டுட்டு கள்ள புருஷன் செயல்பட்டாருன்னா அப்புறம் எப்படி அணி வெற்றி பெறும்? அதனால் நம்ம கெய்க்வாட்னு சொல்லிட்டு நம்ம சேட்டங்கடையில் பஜ்ஜி வடை போடுற மாதிரி இருக்கிறாப்புல, அவர்கிட்ட கொடுங்க, அவர் பாட்டுக்கு பண்ணிக்கிட்டு இருக்கட்டும். அப்புறம் கடைசியில் நீங்கள் எதுக்கு பாஸ் கேப்டன்ஷிப்பையும் கொடுத்து நீங்கள் குய்யா குய்யான்னு கத்திட்டு இருக்கிறீங்க? இதெல்லாம் தேவையா? ஆகவே விளையாட்டு அப்படிங்கிறது ஒரு வந்து திறமை ரொம்ப முக்கியம். அதே வேளையில் அந்த விளையாட்டு ரொம்ப ஆரோக்கியமாக இருந்தது. அந்த சென்னை ரசிகர்களுக்கு மத்தியில் வந்து எல்எஸ்ஜியில் வந்து எல்எஸ்ஜியுடைய ஃபேனு கத்திக்கிட்டு ஸ்டாய்னிஸ் ஒவ்வொரு சிக்ஸ் அடிக்கும் போதும் அந்த ரசிகர்களை வந்து அப்படியே மொத்தமாக டே பேசாமல் இருங்கடா, நீங்கள்லாம் ஆளுங்களாடா, பாருங்கடா என்ன அப்படின்னு சொல்லி சென்னை சேப்பாக்கத்துக்குள்ளேயே வச்சு செஞ்சாப்புல. அவருக்கும் நம்மளுடைய மீண்டும் ஒரு வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக்கொண்டு நாம் இன்றைக்கு இந்த ஒரு சென்னை அணியை பொறுத்த வரைக்கும் செய்த பல்வேறு விதமான தவறுகள் தான் இந்த தோல்விக்கு மிக முக்கியமான ஒரு காரணம். பந்து வீச்சு சொதப்பல்களும் ஸ்பின்னரை வந்து எடுத்திருந்தாங்கன்னா இந்த வெற்றி வந்து ஒரு மாற்றமாகவே இருந்திருக்கும். இப்படி இருந்தாலும் ஒரு 2 சிங்களனை வச்சு விளையாடுறாங்க. சரி, ஒரு சிங்களனுக்கு இருந்தால் இன்னொரு சிங்களனை ஆளை காணோம். ஆனாலும் 3-4 ஃபாஸ்ட் பவுலரை வச்சு போடுற ஒரே ஒரு டீம் முட்டா பயல் டீம் இவனுங்க டீம் தான் போல். உண்மையில் அந்த இது தேவையற்றது அப்படின்னு சொல்லலாம். சேப்பாக்கத்துன்னு சொல்லும்போது சேப்பாக்கத்தில் ஸ்பின்னு தான் பாஸ் ரொம்ப முக்கியம். நம்ம ஆஸ்திரேலியாவோட சேப்பாக்கத்தில் விளையாடும்போது முதல் ஆட்டமாக வேர்ல்டு கப்பில் முதல் ஆட்டத்துக்கு அஸ்வின் எடுத்துகிட்டு வந்து வச்சுருந்தாங்க. அஸ்வின் ஸ்பின்னு போட்டார், ஓரளவு நல்லா தான் போட்டிருந்தார். அப்போது இந்த பிச்சு வந்து ஸ்பின்னுக்கு ரொம்ப முக்கியமானதுங்கிறது உலகத்துக்கே தெரியும். அது ஏன் அந்த CSKக்கு தெரியலன்னு தெரியல. சரி, இருந்தாலும் தோல்விகள் எல்லாம் அவன் எடுக்கிற முடிவு நமக்கு சாதகமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறது மாதிரி அது சாதகமாகவே இருக்கட்டும். தமிழன் இல்லாத அணி தோல்வியடையட்டும், தமிழன் இல்லாத ஒரு அணி சிங்களனை சேர்த்து விளையாடும் அணி அழிந்து ஒளியட்டும். நன்றி, வணக்கம். Neruppu Thamizhan, தமிழனாக வாழ்வதே லட்சியம்.